பல்வேறு வழிகளூடாக ரஷ்யாவின் கூலிப்படை சேவைக்கு சென்ற இலங்கையர்கள் எதிர்நோக்கும் துன்பம் கடந்த சில வாரங்களாக அநேக மாணவர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்காக பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதுடன் தற்போது ராஜதந்திர ரீதியிலான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருகின்றன. கணினி துறையில் தொழில் வாய்ப்புகளை வழங்குவதாக தெரிவித்து மியன்மாருக்கு அழைத்துச் செல்லப்பட்ட இலங்கையின் இளைஞர் யுவதிகள் பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபடுத்தப்பட்டதுடன் அவர்கள் சொல்லொண்ணா துயரங்களை அனுபவிக்கின்றமை தொடர்பில் அண்மையில் அதிகளவில் பேசப்பட்டது. இவர்களை மீட்பதற்கான முயற்சி இன்னமும் வெற்றி அளிக்கவில்லை. மத்திய கிழக்கு நாடுகளில் வீட்டு பணிப்பெண்களாக தொழில் புரியும் எமது பெண்கள் அனுபவிக்கும் சித்திரவதைகள் தொடர்பில் அவ்வப்போது ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகின்றன. படகு மூலம் வெளிநாடு செல்வதற்கு முயற்சித்து விபத்தில் சிக்கியவர்கள் புலம்பெயர்வதற்கான முயற்சியின் போது பல நாடுகளில் கைது செய்யப்பட்டு பிரச்சனையை எதிர்கொண்டவர்கள் தொடர்பிலும் தகவல்கள் வெளியாகின்றன. பல்வேறு துன்புறுத்தல்களை மேற்கொண்டு சேவையில் அமர்த்துதல், சிறுவர்களை தொழிலில் ஈடுபடுத்துதல், உரிய தொழிலாளர் சட்டத்திட்டங்களை பொருட்படுத்தாமல் பணியாளர்களை சேவையில் அமர்த்துவது தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்படுகிறது. இவ்வாறான நிலைமைகளை சர்வதேச சமூகம் நவீன அடிமை சேவை என அறிமுகப்படுத்துகிறது. இதன் பாரதூர தன்மையை உணர்ந்த ஆஸ்திரேலியா, இந்தோனேஷியா ஆகிய நாடுகளின் இணை தலைமையில் அதற்கு எதிரான நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு புதிய அமைப்பு ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டதுடன் அது பாலி செயன்முறை என அழைக்கப்படுகிறது. ஆசிய பசிபிக் பிராந்தியத்துக்குள்ளும் அதற்கு வெளியிலும் ஆட்கடத்தல், சட்டவிரோத புலம்பெயர்வு மற்றும் பணியாளர்கள் தொடர்பில் நாடுகளுக்கு இடையில் இடம்பெறுகின்ற குற்றங்களை தடுப்பதற்காக குறித்த அமைப்பு தற்போது விரிவான சர்வதேச ஒன்றியமாக செயற்பட்டு வருகின்றது. பாலி செயன்முறையின் கீழ் முன்னெடுக்கப்படுகின்ற முக்கிய அமைப்பாக அரச வர்த்தக மாநாடு விளங்குகிறது. பாலி செயன்முறையின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான அரச மற்றும் வர்த்தக மாநாடு ரத்மலான ஸ்டைன் கலையக தொகுதியில் இன்று முற்பகல் ஆரம்பமானது. இம்முறை மாநாட்டை கேபிட்டல் மகாராஜா குழுமம் மற்றும் கம்மத்த இணைந்து நடத்தின. மாநாட்டின் அங்குரார்ப்பண நிகழ்வு பாலி செயன்முறையின் அரச மற்றும் வர்த்தக மாநாட்டின் இணைத் தலைவர்களான ஆஸ்திரேலியாவின் செல்வந்த வர்த்தகர் கலாநிதி ஆண்ட்ரூ ஃபாரஸ்ட் மற்றும் இந்தோனேஷியாவின் செல்வந்த வர்த்தகர் கேரி போல்டி தொஹிர், கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைவர் சசி ராஜ் மகேந்திரன் ஆகியோரின் தலைமையில் நடைபெற்றது. பாலி செயன்முறையில் அரசு மற்றும் வர்த்தக மாநாட்டின் இலங்கை தலைவராக கம்மத்த தலைவர் ஷவான் டேனியல் செயற்படுகின்றார். நவீன அடிமை சேவை, ஆட்கடத்தல், சட்டவிரோத புலம்பெயர்வை தடுப்பது தொடர்பான ஆஸ்திரேலிய தூதுவர் லியன் பெல், பல தரப்பு ஒத்துழைப்பு தொடர்பிலான இந்தோனேஷிய பிரதி அமைச்சர் த்ரீ தாரியன், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் ஆகியோர் இந்த நிகழ்வில் இணைந்து கொண்டனர். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சாங், இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக், இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் மேத்யூ லார்ட், இலங்கைக்கான கனடிய உயர்ஸ்தானிகர் எரிக் வால்ஸ், இலங்கைக்கான நியூசிலாந்து உயர்ஸ்தானிகர் டேவிட் பைன், இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் முதல் செயலாளர் நவ்யா சிங்லா, ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட பிரதிநிதி, சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் இலங்கை பிரதிநிதி சரத் தாஸ் உள்ளிட்ட ராஜதந்திர பிரதிநிதிகள் பலரும் அங்குரார்ப்பண நிகழ்வில் பங்கேற்றனர். கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைவர் சசி ராஜ் மகேந்திரன் உள்ளிட்ட பிராந்தியத்தின் வர்த்தக பிரமுகர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டதுடன் உள்நாட்டு வெளிநாட்டு அமைப்புகளின் பிரதிநிதிகளும் மாநாட்டில் பங்கேற்றனர். சர்வதேச வர்த்தக தலைவர்கள் பலரும் இம்முறை மாநாட்டுக்கு பங்களிப்பை வழங்கியிருந்தமை விசேட அம்சமாகும்.
Ayubowan and welcome to Sri Lanka.
C M G hosting Global Summit is a testament to their unwavering support and commitment.
Capital Maharaja குழுமம் இந்த சர்வதேச மாநாட்டை நடத்துவதன் மூலம் திடமான ஒத்துழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புக்கு சான்று பகர்கிறது.
And it is together with them that I stand here this morning to welcome you.
நாம் poly செயல்முறையில் ஒரு பங்குதாரர். இன்று நீங்கள் அனைவரும் ஒரே இடத்தில் இருக்கின்றமை உண்மையிலேயே கௌரவமாகும்.
Each of you has made a great effort to be here because you know and understand the importance of what we are trying to achieve together.
Ilangai சமூகத்திற்கு அநேகமானவற்றை மீளப் பெற்றுக் கொடுக்கும் தலைவர்கள் இங்கு இருப்பதன் மூலம் பல விடயங்கள் அர்த்தப்படுகின்றன.
And we look forward to a day filled with constructive discussion and engagement.
உங்களைப் போன்றே மகாராஜா குழுமத்தில் நாமும் மக்களின் இதய துடிப்புடன் இணைந்துள்ளோம்.
To our business co-chairs, Doctor Forrest and Mister Thohir, a special warm welcome.
இதனூடாக நாம் எவ்வாறு இலங்கைக்கும் உலகத்திற்கும் அழுத்தத்தை ஏற்படுத்துவது என்பதை ஆராய்ந்தோம்.
Doctor Forrest, our relationship with you goes back many years, and we have been a part of the Bali process movement for close to a decade now.
இதனூடாகவே கம்மெத்த உருவானது. இலங்கையின் மிகப்பெரிய கிராமிய அபிவிருத்தி அமைப்பாக அது திகழ்கிறது.
And we know more than most the depth of your commitment to the cause and the determination to make a difference.
இலங்கையின் மிகவும் சிறந்த இடர் நிவாரண திட்டமான நிவாரண யாத்திரையும் இவ்வாறே ஆரம்பமானது.
Your being here is a huge honor to us, and we look forward to hearing from you.
poly செயல்முறையின் இதய துடிப்புடன் நாம் இணைந்துள்ளோம். இறுதியாக இங்கு வர முடியாதவர்களுக்காகவே நாம் இன்று இங்கு இருக்கிறோம்.
Mister Thohir, the fact that you have joined Doctor Forrest in this fight for justice speaks volumes about you and your organization that you lead.
இன்று பாரிய ஆபத்தை எதிர்கொள்வதை தவிர மாற்றுத் தெரிவு இல்லாதவர்களுக்காகவே நாம் இங்கு வந்துள்ளோம்.
We warmly welcome you and your team to Sri Lanka and look forward to many more years of impact together.
அவர்களின் உயிர்களை மீட்பதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் இவற்றை மாற்ற வேண்டியுள்ளது. சில வேளைகளில் அடுத்த சில நாட்களில் நாம் மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் மூலம் அனைத்தையும் முழுமையாக மாற்ற முடியாமல் போகலாம்.
You and your team to Sri Lanka and look forward to many more years of impact together.
எனினும் அந்த மாற்றத்திற்கான முன்னேற்றத்துடன் நின்றுவிடாத ஒரு சக்தியின் தீப்பொறியாக எம்மால் மாற முடியும்.
To our respective members of our foreign missions, thank you for being here.
இது இலகுவானது அல்ல.
Without the support of you and your great nation, this movement would go nowhere.
ஆனால் ஒற்றுமையாக செயற்படுவதன் மூலம் அநேகமான விடயங்களை சாத்தியப்படுத்தலாம்.
So your presence here is invaluable to us. Thank you for coming. We are indeed.
வெளிவிவகார அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி ஷப்ரியும் மாநாட்டை முன்னிட்டு விசேட செய்தி ஒன்றை அனுப்பியிருந்தார்.
For a long period of time to prevent forced labor and trafficking.
இந்த சிறந்த சந்தர்ப்பத்தில் capital Maharaja குழுமத்திற்கும் அதன் தலைவர் Sasi Rajamahendran அவர்களுக்கும் நிறைவேற்று பணிப்பாளர் ஷெவான் Daniel அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன்.
It is in this context that government cannot, on their own, fight this, as we've seen this
இந்த பாதிப்பிற்கான மாற்று நடவடிக்கையாக நிலையான அமைப்பு கட்டமைப்பொன்றை முன்வைப்பதற்கும் அதனை அரசாங்கங்களுக்கு, மக்களுக்கு, அமைப்புகளுக்கு, இறுதியில் ஊழியர்களுக்கு பிரதிபலன் கிடைக்கக்கூடியதாக வழங்க முடியும்.
from what we are going through at Myanmar and also in some parts of the Ukrainian Russian conflict. It's important that we all work together, the businesses, the governments, the media, in order to Combat this menace, because we all want to make
ஆகவே நாம் அனைவரும் இணைந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதற்கான மேடையை ஏற்படுத்தி கொடுப்பது சிறந்த சந்தர்ப்பமாகும். நாம் வர்த்தக நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். மக்களை சேவையில் ஈடுபடுத்தும் முறையில் மாற்றத்தை ஏற்படுத்துவோம். நாம் இன்று எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகளுக்கு மிகவும் சிறந்த உலகினை நிர்மாணிப்பதற்கு நீங்கள் கொழும்பில் மேலும் சிறந்த தீர்வுகளை கண்டறிவீர்கள் என நான் நம்புகிறேன்.
a better world for all of us. I must.
மாநாட்டில் உரையாற்றிய நவீன அடிமைத்தனம், ஆட்கடத்தல், சட்டவிரோத புலம்பெயர்வை தடுப்பதற்கான ஆஸ்திரேலிய தூதுவர் லின் பெல், பலதரப்பு ஒத்துழைப்பு தொடர்பிலான இந்தோனேஷிய பிரதி அமைச்சர் ட்ரை தாயத் ஆகியோர் இதற்காக பிராந்திய ரீதியிலான செயற்பாட்டு பங்களிப்பை வழங்க வேண்டியதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினர்.
Uh, BaliProcess government.
சூறையாடுவதை நிறுத்துவதற்கு எம்மால் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு கொழும்புக்கு இன்று வருகை தருவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்ததையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த குற்றங்கள் நாடுகளின் எல்லைகளுக்கு அப்பால் எமது விநியோக வலை அமைப்புக்குள் நுழைந்து தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. நவீன அடிமைத்தனம், அடிமைத்தனத்தை கட்டுப்படுத்துவதற்கு, கண்டறிவதற்கு, விசாரணை செய்வதற்கு, வழக்கு தாக்கல் செய்வதற்கு, எமது பங்காளர்களுடன் இணைந்து செயற்படுவதற்கு ஆஸ்திரேலியா அர்ப்பணிப்புடன் இருக்கின்றது. மற்றும் தொழில்நுட்ப குற்றங்களுக்கு எதிராக போராடுவதற்கு என்னிடமுள்ள இயலுமையை வலுப்படுத்தி நாம் ஒற்றுமையாக பாதுகாப்பு மற்றும் ஈடுகொடுக்கும் இயல்பை மேம்படுத்திக் கொள்ள வேண்டியதும் முக்கியமாகும்.
I'm delighted to learn from the latest BaliProcess meeting, Ambassador Bell and I co-chaired an ad hoc group senior officials meeting in Kuala Lumpur last month.
இது அரசு மற்றும் தனியார் துறைகள் தொடர்புபடுவதற்கான ஒத்துழைப்பின் மூலோபாய மேடையாகும். பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் பொழுது எமது முயற்சிகளை தொடர்ச்சியாக மேற்கொள்வதுடன் நாம் எதிர்நோக்க நேரிடுகின்ற சவால்கள் தொடர்பில் புரிதலோடு செயற்பட வேண்டியது முக்கியமாகும்.
The meeting has re-emphasized the importance of government spark new ideas to bring governments and business closer together through activities that create more impact for members
எமது பிராந்தியத்துக்குள் வர்த்தக சமூகம் தொழில் வாய்ப்புகளை உருவாக்குதல் மற்றும் எமது பிராந்தியத்துக்குள் தொழில் வாய்ப்புகளை வளர்க்கும் பொழுது இடம்பெறுகின்ற ஆட்கடத்தலுக்கு எதிராக செயற்படுவதற்கு வர்த்தக சமூகம் முக்கிய பொறுப்பை நிறைவேற்றுகின்றது.
I took note.
பாதுகாப்பற்ற தொழிலாளர் புலம்பெயர்வை தடுப்பதற்கான சர்வதேச ஒன்றியத்தின் இலங்கை மாநாட்டை கலை நிகழ்வுகளும் அலங்கரித்தன. இதன்போது மாநாட்டின் இணைத் தலைவர்களும் உரையாற்றினர்.
It is rising quite steeply, but I promise this, but to the awareness which Chairman C M G Group, my fantastic friend, the Executive Director, Your Excellencies, Ministers, Ambassador, Minister Paran Ellis.
எமக்குள்ள முக்கிய பொறுப்பாக மிகவும் ஆபத்தை எதிர்நோக்கியுள்ளவர்களை பாதுகாப்பது அமைந்துள்ளது. அதிக பாதிப்பை எதிர்கொள்ளக்கூடிய விதத்திற்கு அமையவே நாம் எம்மை மதிப்பிடுகின்றோம். மக்களை பாதுகாப்பதற்காக சட்டங்களை நிறைவேற்றினால் வர்த்தக செயற்பாடுகளுக்கு சம இடம் கிடைக்கும் நாடு உருவாகும். அதுவே எமக்கு தேவை. இந்த விடயத்தில் இலங்கை போன்ற ஆசியாவின் எமது அழகிய பிராந்தியம் முழுவதும் மக்கள் குறுகிய காலத்தில் சிறந்த எதிர்காலம் கிடைக்கும் என நினைத்து ஏமாற்றமடைந்துள்ளனர்.
We all have this deep responsibility to care for those who are most vulnerable.
அவர்களது உயிர்களுக்கு அகௌரவம் ஏற்பட்டுள்ளது.
Judge ourselves not on anything,
உண்மையில் அது நவீன அடிமைத்தனமாக உள்ளது. சுதந்திரத்தை முழுமையாக இல்லாதொழிப்பதாக அதனை விவரிக்க முடியும்.
but how we protect them. And I know
The insight gained from this forum were profound.
ஆட்கடத்தலுக்கு எதிராக போராடுவதற்கு அர்ப்பணிப்பு செய்த இலங்கை மாநாட்டில் பங்கேற்க கிடைத்தமையும் அதனை ஒழிப்பதற்கு அர்ப்பணிப்பு செய்கின்ற வர்த்தக தலைவர்கள், புத்தாக்கங்களை மேற்கொள்வோர் கூடியுள்ள இந்த மகத்தான கூட்டத்தில் பங்கேற்பது மகிழ்ச்சி தருகின்றது.
Technology has a pivotal role to play in identifying, preventing, and disrupting trafficking. From sophisticated data analytics,
ஆட்கடத்தலுக்கு எதிரான புதிய தீர்வுகள் தொடர்பில் இந்த ஒன்றியத்தினூடாக பெற்றுக்கொண்ட புரிந்துணர்வு மிகவும் ஆழமானது.
blockchain powerful our
ஆட்கடத்தல் வலையமைப்பை அடையாளம் காணுதல், தடுத்தல், நாசகார செயல்களை ஒழிப்பதில் தொழில்நுட்பத்துக்கு முக்கிய பங்குண்டு.
But technology alone is not enough. Business leaders, we have a unique opportunity to address one of the root causes trafficking person, the lack of job opportunities within our own countries.
பொருளாதார நெருக்கடி, சிறந்த வாழ்க்கையில் ஈடுபடுவதில் உள்ள அசௌகரியங்களின் காரணமாக அநேக மாணவர்கள் ஆட்கடத்தக்காரர்களிடம் சிக்குகின்றனர்.
Economic
இணைத் தலைவர்களான கலாநிதி ஆண்ட்ரூ ஃபாரஸ்ட் மற்றும் கேரி போல் தோஹிர் ஆகியோர் ஒரே சந்தர்ப்பத்தில் இம்முறை மாநாட்டில் பங்கேற்றமை சிறப்பம்சமாகும். பாலி மாநாட்டின் அரசு மற்றும் வர்த்தக ஒன்றியத்தின் இலங்கை தலைவரும் கம்மத தலைவருமான ஷெவான் டேனியல் மாநாட்டில் உரையாற்றினார்.
This is a dream come true. Oh my gosh, this is a dream come true.
இது கனவு மெய்ப்பட்ட தருணமாகும். சுமார் ஒரு தசாப்தத்திற்கு முன்னர் ஆரம்பமான கனவே இது.
A dream that began maybe a decade ago, and I feel like it's um, a bridge that's been built between rural Sri Lanka, the deep and dusty villages that මං හිතන්නේ අපේ රටේ ජනතාව දැනගත යුතුයි අද ආදරණීය ජනතාවනි ලෝකය ඔබ වෙනුවෙන් මෙතනට පැමිණ සිටින බව.
capital Maharaja குழுமத்தில் நாம் பெரும்பாலான நேரத்தை செலவிடுகின்ற கிராமிய இலங்கையின் ஆழமான மற்றும் புழுதி படர்ந்த கிராமங்களுக்கிடையிலான பாலமாகவே இதனை நான் உணர்கிறேன். மக்கள் தமது இயலுமையை நோக்கி செல்வதற்கான நியாயமான சந்தர்ப்பத்தை பெற்றுக் கொடுப்பதற்கே நாம் அனைவரும் இங்கு இருக்கிறோம்.
The world is here for Sri Lanka.
அந்த நம்பிக்கை புரிந்துணர்வு ஊடாக அனைத்து இலங்கையர்களும் வெற்றியாளர்களாக மாறுவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் போராட்டத்தின் ஒரு அங்கமாகவே நாம் அனைவரும் இங்கு இருக்கிறோம்.
Going back down memory lane, I remember the first time I went to Perth, and I guess I don't want to over romanticize this, but um, Doctor Forrest and I came upon each other, and he gave me this incredible opportunity to speak at the plenary session, a room filled with
இது அரிய சந்தர்ப்பமாகும். நீங்கள் அனைவரும் இங்கு வந்தமைக்கு நன்றி.
அங்குரார்ப்பண வைபவத்தை அடுத்து பாலி மாநாட்டின் அரசு மற்றும் வர்த்தக ஒன்றியத்தின் பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. நவீன அடிமைத்தனம் பிராந்தியத்தில் தாக்கம் செலுத்தும் விதம் தொடர்பில் நடைபெற்ற கலந்துரையாடலில் கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேரா, தேசிய புலனாய்வு பிரிவு தலைவர் மேஜர் ஜெனரல் ருவான் குலதுங்க ஆகியோர் பங்கேற்றனர்.
The Navy also engaging in naval uh, the social responsibility, and government is one of my stakeholders.
நாம் கடற்படை என்ற வகையில் கடற்படை பொறுப்பிற்கு மேலதிகமாக சமூக பொறுப்புகளையும் நிறைவேற்றுகின்றோம்.
One of the major means of getting either uh, illegal migrants, uh, the, the uh, from source country, uh, social responsibility, and government is one of my stakeholders.
கம்மத்து எமது பங்காளர்களில் ஒரு அமைப்பாகும். சட்டவிரோதமாக புலம்பெயர்வோர் பயன்படுத்தும் முக்கிய மார்க்கமாக கடல் வழி பயணம் காணப்படுகிறது. இலங்கையின் சமுத்திரம் சார்ந்த சவால்களை கருத்தில் கொள்ளும் போது இது மிகுந்த விசனத்துக்குரிய விடயமாகும்.
One of the major means of getting the maritime challenges for Sri Lanka.
The main problem that Sri Lankan migrant workers facing is the illegal trafficking of people to various countries on false promises, and they've been mainly uh, trafficking to various countries.
பொய் வாக்குறுதிகளை வழங்கி பல்வேறு நாடுகளுக்கு சட்டவிரோதமாக அழைத்து செல்லப்படுகின்றமை இலங்கையின் புலம்பெயர் ஊழியர்கள் எதிர்நோக்கும் முக்கிய பிரச்சினையாகும். புதிதாக கூலிப்படை வந்துள்ளது. இலங்கையின் முன்னாள் சிப்பாய்கள் ரஷ்ய எல்லை, Ukraine எல்லைகளுக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். முதலில் அவர்கள் எதற்காக அழைத்து செல்லப்படுகின்றனர் என்பது கூறப்படவில்லை.
Earlier stage, it was in the Middle East, where they've been given uh, false promises saying that uh, different opportunity for the work, but
அவர்களை மீள நாட்டிற்கு அழைத்து வருவதில் பாரிய பிரச்சினை எழுந்துள்ளது. எதிர்காலத்தில் முப்படையின் உறுப்பினர்கள் முன்னாள் இராணுவத்தினரை ரஷ்ய இராணுவத்தில் இணைத்துக் கொள்வதில்லை என்ற இணக்கப்பாட்டிற்கு நாம் வந்துள்ளோம்.
they have been uh, taken to the forces in Russia.
இதனுடன் தொடர்புடையதாக புத்திஜீவிகளுக்கான கலந்துரையாடலும் இன்று நடைபெற்றது. பாலி செயன்முறை மாநாட்டின் முதலாம் நாளான இன்றைய நாளின் இறுதி அம்சமாக பிராந்திய வர்த்தக பிரமுகர்கள் உள்ளிட்ட பிரதிநிதிகள் ஆட்கடத்தல், சட்டவிரோத புலம்பெயர்வு, சிறுவர் தொழிலாளர்களை பயன்படுத்துதல் உள்ளிட்ட நவீன அடிமைத்தனத்தை தடுப்பதற்கான அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தும் வகையில் உறுதிமொழி ஏற்றனர்.
Mahendran for leading all of this and making all of this happen. Um, silent strength behind all of us, and uh, it's really truly a wonderful commitment. So, ladies and gentlemen, a very quick look at the Colombo Commitment as it's launched in the screen behind me right now.
இதற்கு Colombo உறுதிமொழி என பெயரிடப்பட்டிருந்தது.
Ladies and gentlemen, this is the Colombo Commitment twenty twenty-four.
I think it deserves a round of applause.
வெளிநாட்டு பணியாளர்களால் நாட்டின் பொருளாதாரத்துக்கு வழங்கப்படுகின்ற பங்களிப்பு அவர்கள் எதிர்நோக்க நேரிடுகின்ற மனித உரிமை மீறல்களிலிருந்து பாதுகாப்பதற்கு அர்ப்பணிப்பு செய்வதாக இதன்போது உறுதிமொழியில் குறிப்பிடப்பட்டது. உலகளாவிய விநியோக செயற்பாட்டில் மனித உரிமைகளை பாதுகாக்கும் நோக்கில் ஊழியர்களின் உரிமைகளை உறுதிப்படுத்தும் வலுவான சட்டங்களை அரசாங்கத்தினூடாக நடைமுறைப்படுத்துவதற்கான அர்ப்பணிப்பும் இந்த உறுதிமொழியில் உள்ளடக்கப்பட்டுள்ளது.